வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். annamalai அவர்கள் வந்து வந்து இறங்கிட்டாரு, சென்னை வந்துட்டாரு, நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாரு. நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு அவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான அரசியல் சூழலை வந்து அவர் வந்து வெளிப்படையா வந்து எல்லார பத்தியும் பேசியிருக்காரு. யாரை பத்தியும் தவறான கருத்தை வந்து சொல்லாம ஜென்ரலா வந்து அவருடைய அவரை அவர்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் பத்தி விஜய் விஜய் பார்த்தோ யாரை பார்த்தோ எனக்கு பயம் இல்லை, விஜய் பார்த்தலாம் எனக்கு பயம் இல்லை. அவர் வந்து ஒரு சினிமா நடிகர், சினிமால வந்து நடிச்சு நிறைய ரசிகர்களை வந்து பெற்றிருக்காரு. அந்த ரசிகர்கள் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வராரு. இங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து யார் வேணா ஆரம்பிக்கலாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. இங்க டிஎம்கேவை டிஎம்கேக்கு எதிராக அவர் அரசியல் செய்ய வராருன்னா நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரை பத்தியும் டிஎம்கே பத்தி, உதய உதயநிதி பத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படின்னா திருமாவை பத்தி, எல்லார பத்தியும் ஒரு கேள்விகள் வந்து வரிசையாக கேட்டது. அதுக்கு வந்து அவர் வந்து எல்லா எல்லாத்துக்கான பதிலையும் சொல்லிட்டு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தொண்டர்கள் இளைஞர் படையை தான் பிளான் பண்ணி தான் அவர் நம்ம ஏற்கனவே வீடியோல சொன்ன மாதிரி இந்த பாரதிய ஜனதா வளர்ச்சி அடையணும், பாரதிய ஜனதா மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகணும், தமிழகத்தில் ஆட்சி அமைக்கணும், தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்க பெறணும் அப்படின்னா அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் பாரதிய ஜனதா தொண்டர்களாக மாறணும். அந்த தொண்டர்களாக மாற்றும் வேலையை தான் இனிமே செய்ய போறேன், இனிமே என்னுடைய வேலை இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏடிஎம்கேவை பத்தி எந்த விதமான தகவல்களும் அவர் வந்து பேசல. அதாவது நீங்க annamalai அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா annamalai அவர்களை பாத்தீங்கன்னா ரொம்ப வெகுளியா இருக்கிற மாதிரி தான் தெரியும், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாரு, வெகுளியா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், annamalai வந்து மிகப்பெரிய ராஜதந்திரி. ஏன் அப்படின்னா இப்ப நீங்க பார்க்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கேவை எதிர்த்து கூட்டணி கட்சியை எப்படி அமைக்க போற இந்த கில்லாடித்தனத்தை வந்து நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வந்து கூட்டணி கட்சியை வந்து டிஎம்கேக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சியை வந்து அமைக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் இங்க இருக்கு. ஆனா அமைச்சு காட்டுற அமைச்சு காட்டக்கூடிய ராஜதந்திரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா annamalai கிட்ட இருக்கு. annamalai கையில விட்டுறணும், நீங்க பார்த்து ஒரு கூட்டணியை ரெடி பண்ணுங்க, அந்த கூட்டணியை வந்து மேலிடம் வந்து ஒத்துக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து இருக்கு இப்பவும். ஆனா அதற்கான வேலைகளை இங்க செய்யணும். இங்க வந்து மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியோடைய பாரதிய ஜனதா இளைஞர்களும் தொண்டர்களும் வந்து படையெடுத்து வந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா பக்கம் எல்லா கட்சியும் சாயறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா அவங்களால மட்டும்தான் டிஎம்கேவை அடிக்கிறதுக்கான பலம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்ட கட்சி கண்டிப்பாக பாரதிய ஜனதா பக்கம் வந்துரும். அதை புரிஞ்சிக்காதவங்க கிட்ட போய் போய் நீங்க வந்து எங்களோட கூட்டணி வாங்க, யாரையுமே கூப்பிட மாட்டோம். யாரையுமே கூப்பிடாம அவங்களா வரணும் அப்படின்னா நம்மளுடைய செல்வாக்கை நம்ம உயர்த்தி காட்டணும். நம்மளுடைய செல்வாக்கை நம்ம உயர்த்தி காட்டுற அளவுக்கு annamalai அவர்கள் என்ன செயல்பாடுகள் செய்ய போறாருங்கிறத நாளை காலையிலிருந்து பார்க்கலாம். அது இன்னொரு விஷயமும் வந்து அவர் சொல்லும் போது சொன்னாரு, கிட்டத்தட்ட ஒரு கோடி பக்கம் வந்து தொண்டர்கள் வந்து பாரதிய ஜனதால இணைஞ்சிருக்காங்க, அது எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இணைஞ்சிருக்காங்கிறது கூடிய சீக்கிரம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து வாய்ப்பேச்சா இல்லாமல் அவர் கண்டிப்பாக வந்து அந்த ஒரு கோடி பேரோ இல்லை எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்களோ அது எல்லாத்தையும் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் இத்தனை இத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியில் அப்படின்னு கண்டிப்பாக அதுக்கான தகவலை வந்து வருங்காலங்களில் வரும் நாட்களில் வரும் நா வரும் மாதங்களில் அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது பத்தாது, இதை விட இன்னும் அதிகமாக வந்து பாரதிய ஜனதால இளைஞர்களையும் இளைஞர்களையும் இழுக்கிறதுக்கான என்ன வேலை அப்படிங்கிறத இனிமே பார்க்கணும். எதிர்கட்சி சாடிட்டும் இல்லை மற்ற கூட்டணி கட்சி கூட்டணி வைக்கிறதுக்கும் நம்ம யோசிக்கிறத விட நம்ம களத்தில் இறங்கி களத்தில் வந்து டிஎம்கே எதிராக போராடுவதை தான் முதல்ல முதல் விஷயம் வந்து நம்ம வந்து போராட்டத்தில் இறங்கணும். அந்த போராட்டம் வெற்றி அடையணும். அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சுன்னா புதிய வாக்காளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பாரதிய ஜனதா மேல் நம்பிக்கை வரும். இவ்வளவுதான் சிம்பிள், ரொம்ப சிம்பிளுங்க. இதுல வந்து நான் வந்து உட்காந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாலு கூட்டணி சேர்க்க போறேன் கூட்டணி சேர்க்க போறேன் அது நம்ம எலெக்ஷனுக்கு ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி உட்காந்தா பேசினா போதும், பதினஞ்சு நாள் முன்னாடி பேசினாவே போதும். எலெக்ஷன் டேட் அறிவிச்சு ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து கூட்டணி முடிவு பண்ணி அந்த நாங்களா ஒன்னா இருக்கோம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அது இல்லை விஷயம். இந்த ஒன்றரை வருஷங்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு பாரதிய ஜனதாக்கு. அந்த வாய்ப்பை வந்து பாரதிய ஜனதா எப்படி பயன்படுத்திக்க போகுது, annamalai அவர்கள் இதை எப்படி வந்து தன்னுடைய ராஜதந்திரம் மூலியமாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்து இளைஞர்களையும் புதிய வாக்காளர்களையும் இளைஞர்களையும் எப்படி தலைவர்களாக மாற்றுவார், எப்படி தொண்டர்களாக மாற்றுவாருங்கிறத பொறுத்திருந்து அவர் நடவடிக்கைகள் மூலம் பார்க்கலாம். நம்ம சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனல் வளர்ச்சியடையும். நம்ம சேனல் வளர்ச்சி அடைஞ்சாதான் இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக போட முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.